உங்களின் இதயம் கனிந்த சுவாகதம். ஸோ இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் ஐந்து, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பௌர்ணமி திதி இன்று மாலை ஆறு மணி நாற்பத்து ஒன்பது நிமிஷம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரதமை திதி தொடங்கி நவம்பர் ஆறாம் தேதி மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை தொடரும். அஸ்வினி நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பரணி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் ஆறாம் தேதி காலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை தொடரும். அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கும். சித்தி யோகம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வியதீபாத யோகம் தொடங்கி நவம்பர் ஆறாம் தேதி காலை ஏழு மணி நான்கு நிமிடம் வரை தொடரும். விஷ்டிகரணம் இன்று காலை எட்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கி மாலை ஆறு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை தொடரும். பிறகு பாலவ கரணம் தொடங்கி நவம்பர் ஆறாம் தேதி காலை நான்கு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கௌலவ கரணம் தொடங்கும். ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் காலம் காலை எட்டு மணி ஒன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் வரை. சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை. அமிர்த காலம் வடஸ் இரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. ஒரு அபிஜித் முகூர்த்தம் இன்று இல்லை. சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. சந்திரோதயம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு. சந்திர அஸ்தமனம் நவம்பர் ஆறாம் தேதி காலை ஏழு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழுவதும் இரவு மற்றும் பகல் மேஷ ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். ஐந்து நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. இதுவரை நீங்கள் காட்டிய தன்னம்பிக்கை உங்களுடன் பணிபுரிப்பவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக மாறும். கடின உழைப்பின் இனிமையான பலன் இன்று உங்கள் கதவை தட்டப்போகிறது. எனவே சிறிய வெற்றிகளில் நிறுத்திக் கொள்ளாமல் பெரிய இலக்குகளை நோக்கி முன்னேறுங்கள். கடந்த சில நாட்களில் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக உணர்ந்திருந்தாலும் இப்போது சூழ்நிலை முழுவதும் மாறுகிறது. இன்று அனைவரின் கவனமும் உங்கள் மீது குவியும். இதுவே உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் சிறந்த தருணம். நிமஸ் ஒரு புதிய நட்பு உருவாகலாம். பழைய உறவு மீண்டும் உயிர்ப்பெடுக்கலாம். அல்லது பணியிடத்தில் எதிர்பாராத சவால் ஒன்று தோன்றலாம்.
வாட்ஸ் எந்த நிலைமையிலும் உங்கள் தன்னம்பிக்கையே உங்களை முன்னேற்றும் சக்தியாக இருக்கும். உடல் நலத்தை புறக்கணிக்காதீர்கள். சிறிய அலட்சியம் கூட மருந்துகள் சார்ந்த நிலையை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் விலைமதிப்புள்ள பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருங்கள். ஏனெனில் இன்றைய நாள் சிறிது கவனக்குறைவால் இழப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக உறுதியான திட்டம் தீட்டுங்கள். ஆனால் அது நடைமுறைக்கு ஏற்றதாக இருக்கட்டும். குடும்பத்தில் சில கருத்து முரண்பாடுகள் எழுந்தாலும் அமைதி மற்றும் பொறுமையுடன் செயல்பட்டால் நிலைமை சுலபமாக சமநிலைக்கு வரும். இன்றைய நாள் உறவுகளின் ஆழ்ந்த அர்த்தத்தை உணர்த்தும். நீங்கள் பெரும்பாலான நேரத்தை குடும்பத்துடன் கழித்து மனநிறைவை அனுபவிப்பீர்கள். பணிச்சுமை மற்றும் பரபரப்பான அட்டவணை காரணமாக வாழ்க்கை துணை உங்களிடம் சிறு சந்தேகம் கொள்ளலாம். ஆனால் நாள் முடிவில் உங்கள் அன்பும் நேர்மையும் அவர்களை நிம்மதியடையச் செய்யும். இன்று பாசமும் நெருக்கமும் மேலும் வலுவடையும். உங்கள் அன்புக்குரியவரின் ஒரு புன்னகை கூட மன அழுத்தத்தை நீக்கும் மருந்தாக இருக்கும். எதிர்மறை நிலைமைகள் ஏற்பட்டாலும் அமைதியான அணுகுமுறை மற்றும் சிந்தனையுடன் நடந்து கொண்டால் வெற்றி உங்கள் பக்கம் நிற்கும். குழந்தைகளின் தரப்பிலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைத்து மனதை மகிழ்விக்கும் வாய்ப்பு உள்ளது. வாடகைதாரர்களை சார்ந்த நிலுவை பிரச்சினைகள் தீர்வு காணும் வாய்ப்பும் உள்ளது. நண்பர்களுடன் செலவிடும் நேரம் இன்றைய நாளை இனிமையாக மாற்றும். இருப்பினும் சமீபகால பணிச்சுமை உங்களின் மனநிலையை பாதித்திருக்கலாம். அதனால் உள் அமைதியை பேணவும் எண்ணங்களில் நேர்மறையை வளர்த்து கொள்ளவும் முயற்சி செய்யுங்கள். உங்கள் நடையில் சிறிய மாற்றங்கள் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள் ஒப்பந்தங்களின் ஆவணங்களை மிகுந்த கவனத்துடன் ஆய்வு செய்ய வேண்டும். குடும்பத்தில் சில தவறான புரிதல்கள் தோன்றினாலும் திறந்த மனத்துடன் பேசுவது மற்றும் புரிதலுடன் அணுகுவது அனைத்தையும் மீண்டும் சுமூகமாக்கும். இன்று புதிய தொடக்கங்களுக்கு மிகவும் உகந்த நாள். உங்கள் கனவுகளை தெளிவாக வடிவமைத்து நம்பிக்கையுடன் அதை நோக்கி பயணிக்க தொடங்குங்கள். சமீபத்தில் ஓசத்த உங்களை தடுத்து நிறுத்திய இடையூறுகள் இப்போது மெல்ல மறைகின்றன. எனவே உங்களோட திறமைகளில் முழு நம்பிக்கையுடன் செயலில் இறங்குங்கள். தொழில் வாழ்க்கையில் முழு கவனம் செலுத்த வேண்டிய நாள் இது. ஏனெனில் இன்று எடுத்த முடிவுகள் எதிர்கால வெற்றிக்கான அடித்தளமாக இருக்கும். மனதில் சுமை இருந்தால் அதை உங்கள் வாழ்க்கை துணையுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களின் புரிதலும் ஆலோசனையும் உங்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். சோர்வு அல்லது மன அழுத்தம் வந்தாலும் அமைதியாக பொறுமையுடன் இருக்குவதுதான் உண்மையான வெற்றி. குடும்பத்தின் ஆதரவை நாடுவதில் தயக்கம் வேண்டாம். அவர்கள் உங்களுக்கு தேவையான வலிமையையும் நம்பிக்கையையும் தருவார்கள். சில நிமிடங்களை சுய பரிசோதனைக்காக ஒதுக்குங்கள். அது உங்கள் இலக்குகள் மற்றும் முன்னேற்றம் குறித்து புதிய தெளிவை உருவாக்கும். காதல் வாழ்க்கையில் இனிமையும் நெருக்கமும் அதிகரிக்கும். துணையுடன் பகிரும் நேரம் உறவை மேலும் ஆழமாக்கும். இன்னும் ஒருவரை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பு நபர் வரப்போகிறார். ஆனால் உங்கள் வளர்ச்சி மற்றும் புகழால் சிலர் பொறாமைப்படலாம் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள்.
அதற்கும் மேல் உங்கள் நேர்மறையான அணுகுமுறையும் சக ஊழியர்களின் ஆதரவும் உங்களை மேலும் உயர்த்தும். நாள் முடிவில் உங்கள் சாதனைகளை வாழ்க்கை துணையுடன் பகிர்ந்து கொண்டு மகிழும் தருணம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்றைய நாள் இனிய உணர்வுகளால் நிரம்பி உங்களுக்கு பிரியமானவர்களுடன் பகிரும் தருணங்கள் பொற்கால நினைவுகளாக மாறும். காதலில் அன்பு மட்டுமல்ல, நம்பிக்கையும் அவசியம் என்பதை இன்று நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் உறவிற்கு புதிய திசையை வழங்க விரும்பினால் அவசரப்படாமல் அமைதியான மனதுடன் முடிவெடுக்குங்கள். சமீபத்தில் துணையின் நடத்தை உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் இன்று அதற்கான தெளிவு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்கிறீர்கள் என்பதே உறவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். எந்த பெரிய முடிவையும் எடுக்கும் முன் ஆழமாக சிந்தியுங்கள். உணர்ச்சியின் தாக்கத்தில் புதிய உறவை தொடங்குவது தவிர்க்கப்பட வேண்டும். பண விஷயங்களில் இன்று சில கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். அவை அவசியமானவையாக இருந்தாலும் கட்டுப்பாட்டுடன் நடப்பது நல்லது. ஒரு சிறிய சேமிப்பு திட்டம் எதிர்கால நிம்மதிக்கான அடித்தளமாக இருக்கும். அதே சமயம் மனதிற்கு பிடித்த ஒருவருக்காக சிறு மகிழ்ச்சியை ஏற்படுத்த விரும்பினால் பெரும் ஆடம்பரம் தேவையில்லை. மனப்பூர்வமாக செய்யப்பட்ட ஒரு எளிய செயல் கூட அந்த உறவை நெருக்கமாக்கும். ஸோ இன்றைய காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான திருப்பமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் உறுதி, தன்னம்பிக்கை மற்றும் செயல்திறன் இப்பொழுது உங்கள் மிகப்பெரிய வலிமையாக விளங்கும். இந்த நேரம் உங்கள் கடமைகளில் முழு மனதுடன் ஈடுபட்டு மறைந்திருந்த திறமைகளை வெளிக்கொணரும் சிறந்த சந்தர்ப்பம் என்பதால் ஒவ்வொரு வாய்ப்பையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிலர் அல்லது சூழ்நிலைகள் உங்களை மன வலிமை இழக்கச் செய்ய முயற்சித்தாலும் உங்கள் உறுதியான மனப்பாங்கும் நேர்மறையான எண்ணங்களும் அனைத்து சவால்களையும் வெல்ல உதவும். உங்கள் தெளிவான நோக்கு மற்றும் முன்னேற்ற மனப்பான்மை மற்றவர்களுக்கு ஒரு தூண்டுகோலாக மாறி அவர்களின் ஆதரவை பெற்றுத்தரும். இன்று உங்கள் கடின உழைப்பின் பலன் மரியாதை, அங்கீகாரம் மற்றும் புதிய வாய்ப்புகளாக வெளிப்படும். ஆகவே உங்கள் கனவுகளை சுருக்காமல் அவற்றை நனவாக்க உறுதியாக முயற்சி செய்யுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை குறுகியது, ஆனால் சாதனைகள் நம்மை நிலைத்தவனாக ஆக்குகின்றன. வணிகத்தில் நிலைமை சீராக இருந்தாலும் இப்போது கடன் வாங்குவது அல்லது தேவையற்ற செலவுகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். காப்பீடு, முதலீடு அல்லது அரசு பணிகள் சார்ந்த நீண்ட நாள் நிலுவைகள் இன்று தீர்வு காணலாம். உடல் நலத்தில் சிறிது கவனம் தேவை. குறிப்பாக இரத்த அழுத்தம், நீரிழிவு அல்லது பழைய நோய்கள் மீண்டும் வெளிப்படும் வாய்ப்பு இருப்பதால் உணவு, ஓய்வு மற்றும் அன்றாட பழக்கங்களில் ஒழுங்கை கடைபிடிப்பது மிக முக்கியம். இன்று உங்கள் உணவு பழக்கங்களில் சிறப்பு கவனம் செலுத்துவது மிக அவசியம். ஏனெனில் சிறிய அலட்சியம் கூட உடல் நலத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். தலைவலி, மன அழுத்தம் அல்லது இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உருவாகும் வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளின் அளவு மற்றும் அவற்றின் பயன்களை பற்றி மருத்துவருடன் மீண்டும் ஆலோசிக்குங்கள்.
இன்றைய நிலையில் சிறிய மாற்றங்களே பெரிய நிம்மதியை போய் தரக்கூடும். நாள் முழுவதும் உங்கள் மனம் உற்சாகத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் இருக்கும். அதனால் எந்த வேலையையும் தெளிவான சிந்தனையுடனும் உறுதியுடனும் மேற்கொண்டால் வெற்றி உங்கள் பக்கம் நிற்கும். இன்று கார்த்திகை சுக்ல பௌர்ணமி வஸ்தா மிகவும் புனிதமான மற்றும் ஆன்மீக நாள். சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். இது தன்னம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். ஆனால் அவசரம் அல்லது ஈ ஆவேகத்தால் நஷ்டமும் ஏற்படலாம். இன்றைய கிழமை புதன்கிழமை. இது வியாபாரம், தொடர்பு மற்றும் அறிவுடன் தொடர்புடையது. எனவே இன்றைய செயல்களிலும் முடிவுகளிலும் சமநிலையை பேணுவது மிகவும் அவசியம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, விஷ்ணு அல்லது லட்சுமி பூஜை செய்யுங்கள். செழிப்பிற்கான சுபநேரம் பௌர்ணமி மற்றும் புதன்கிழமையின் சஞ்யோகம் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்துடன் தொடர்புடையது. இன்று விஷ்ணு லட்சுமி பூஜை செய்வதால் தேங்கியிருந்த பணம் திரும்ப கிடைக்கலாம் மற்றும் நிதி நிலைத்தன்மை ஏற்படும். இதனால் புதன் கிரகத்தின் அருளும் கிட்டும். இது வியாபார அறிவை அதிகரிக்கும். இரண்டு, பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்யுங்கள் அல்லது முடிக்கவும். சித்தி யோகம் காலை பதினொன்று மணி இருபத்தி எட்டு வினாடிகள் வரை இருக்கும். இது ஏதேனும் பழைய பணி, நிலுவையில் உள்ள பரிவர்த்தனை அல்லது முடிக்கப்படாத ஒப்பந்தங்களை பூர்த்தி செய்தனிக்கு சிறந்தது. இதனால் மனதிற்கு திருப்தியும் நிதி ஆதாயமும் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மூன்றாவது, ஒரு குரு, பெரியவர் அல்லது அறிஞரின் ஆசிகளை பெறுங்கள். இன்று குரு நானக் ஜெயந்தி மற்றும் தேவ தீபாவளியும் கொண்டாடப்படுகிறது. இந்த மங்களகரமான சந்தர்ப்பங்களில் ஒரு குரு அல்லது பெரியவரின் ஆசிகளை பெறுவது ஞானம், விவேகம் மற்றும் செழிப்புக்கான வழிகளை திறக்கிறது. இந்த நாள் புதன் புதன்கிழமை கிரகத்தின் ஆற்றலை சமநிலைப்படுத்துகிறது. நான்காம், உங்கள் தொடர்பு மற்றும் உறவுகளை மேம்படுத்துங்கள். புதன்கிழமையின் அதிபதி புதன் கிரகம். இது பேச்சு மற்றும் தொடர்பின் பிஆர்டி இயக்கமாகும். இன்று இனிய சொற்கள், நடைமுறை சிந்தனை மற்றும் நெறி நேர்மறையான உரையாடல்களால் வணிக ரீதியாக லாபம் கிடைக்கும். இந்த நாள் வியாபார விரிவாக்கம், வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு மற்றும் புதிய நெட்வொர்க்குகளை உருவாக்க சாதகமானது. இன்றைக்கு தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, மத்த ராகு காலத்தில். இரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை எந்த புதிய காரியத்தையும் தொடங்க வேண்டாம். ராகு காலத்தில் புதிய காரியத்தை தொடங்குவது தடைகள் அல்லது நஷ்டத்தை குறிக்கிறது. குறிப்பாக முதலீடு, கடன் அல்லது ஒப்பந்தம் போன்ற பணத்துடன் தொடர்புடைய காரியங்களை இந்த நேரத்தில் தவிர்க்கவும். இதனால் ஆயன் வீசாரமான குழப்பம் அல்லது தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரண்டாவது, கோபம் அல்லது அவேகத்தில் முடிவு முடிவெடுக்க வேண்டாம். மேஷ ராசியில் உள்ள சந்திரன் கோபத்தையும் அவசரத்தையும் அதிகரிக்கின்றது.
வியதிபாத யோகம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இதனால் தவறா தவறான புரிதல்கள் அல்லது நிதி குழப்பங்கள் ஏற்படலாம். யாரையும் நம்பி ஆராயாமல் பணத்தை முதலீடு செய்யாதீர்கள். மூன்றாவது, கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். இன்று யாருக்காவது கடன் கொடுத்தால் பணம் திரும்புவதில் தாமதம் அல்லது தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. வியதிபாத யோகம் பொருளாதார நஷ்டம் அல்லது குழப்பத்தை உருவாக்கக்கூடும். இன்று அவசியமான பரிவர்த்தனைகளை மட்டும் செய்வது நல்லது. நான்காவது, மற்றவர்களை விமர்சிக்கவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். புதன்கிழமையின் கிரகமான புதன் பேச்சு மற்றும் அறிவின் அதிபதியாகும். அசுபமான வார்த்தைகள் அல்லது கடுமையான சொற்களை பேசுவதால் உறவுகள் கெடுவது மட்டுமல்லாமல் புதன் தோஷமும் ஏற்படுகிறது. இது வியாபார முடிவுகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே நிதானமாகவும் இனிமையாகவும் பேசுங்கள். இன்றைய நிதி நிலைமை. இன்றைய தினம் கார்த்திகை சுக்லஸ் பௌர்ணமியாக இருப்பதால் மத மற்றும் ஆன்மீக திருஷ்டியில் மிகவும் சுபமானது. ஆனால் நிதி விஷயங்களில் சில எச்சரிக்கைகள் தேவைப்படும். சந்திரன் மேஷ ராத்தாயில் சஞ்சரிப்பதால் நாளில் ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் முடிவுகளில் அவசரம் காணப்படலாம். எனவே முதலீடு அல்லது பரிவர்த்தனைகளில் பொறுமையும் விவேகமும் அவசியம். முதலில் முதலீட்டிற்கான ஆலோசனை. இன்று புதிய முதலீடுகள் அல்லது பெரிய நிதி ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நல்லது. வியதிபாத யோகம் மதியத்திற்கு பிறகு பிரபாவசீலமாக இருக்கும். இது நிதியேற்ற இறக்கங்கள், குழப்பம் அல்லது தவறான முடிவை குறிக்கிறது. முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் நிபுணரின் ஆலோசனையை பெறவும் அல்லது குறுகிய காலத் திட்டங்களில் மட்டுமே பணத்தை முதலீடு செய்யவும். இரண்டாவது, வியாபார நடவடிக்கைகள். புதன் கிழமையாக இருப்பதால் வணிக உரையாடல்கள், வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு மற்றும் சந்தைப்படுத்தலுக்கு இந்த நாள் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். சித்தி யோகம் காலை வரை இருக்கும். இது லாபகரமான ஒப்பந்தங்கள் அல்லது பழைய பாக்கிகள் வசூலாகவும் வாய்ப்பை உருவாக்கக்கூடும். இரண்டு, ஆனால் மதியத்திற்கு பிறகு வானக்சத்சு பன்னிரண்டு மணி பத்து நிமிடங்களிலிருந்து ஒரு மணி முப்பத்து மூன்று நிமிடங்களுக்கு ராகு காலம் இருப்பதால் அதோ எந்த புதிய ஒப்பந்தம் அல்லது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மூன்றாவது, பணவரவு மற்றும் செலவு. இன்று பணவரவிற்கு சில வாய்ப்புகள் கிடைக்கலாம். குறிப்பாக நீங்கள் விற்பனை, கமிஷன் அல்லது சேவைத்துறை சிக்கிர் சேர்ந்தவராக இருந்தால். ஆனால் சந்திரன் மேஷாத்தில் இருப்பதால் மேனேஜில் இருப்பதால் ஆவேகபூர்ண செலவு செய்யும் போக்கு அதிகரிக்கலாம். எனவே தேவையற்ற பொருட்கள் அல்லது ஆடம்பரங்களுக்கான செலவுகளை தவிர்க்கவும். லாபத்தை விட சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். பஸ் நான்காவது, தொழில் மற்றும் வருமான ஆதாரங்கள். நீங்கள் யூடியூகத்தில் இருந்தால் இன்று ஒரு புதிய பொறுப்பு அல்லது வேலைக்கான புரோதசி கிடைக்கலாம். இது எதிர்காலத்தில் போய் லாபகரமாக அமையும். புதன்கிழமையின் அதிபதி புதன், மெர்க்குரி, வியாபாரம் மற்றும் அறிவின் கிரகம். எனவே தொடர்பு, ஏவிடி மற்றும் முடிவெடுப்பதில் சமயோசிதம் லாபம் தரும்.
ஆனால் வாக்குவாதங்கள் அல்லது ஈகோ மோதல்களை தவிர்க்கவும், ஏனெனில் இது பணியிடத்தில் மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். ஐந்தாவது, கடன் மற்றும் பரிவர்த்தனைகள். இன்றைய டீனி யாருக்கும் கடன் கொடுப்பதையோ அல்லது கடன் வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும். தீபாத யோகத்தில் கொடுக்கப்பட்ட பணம் திரும்புவதில் தாமதம் ஏற்படலாம் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஏற்கனவே ஏதேனும் நிதி தகராறு சல்ரஹா இருந்தால் இன்று சமரசத்திற்கான வாய்ப்பு உருவாகலாம். ஆனால் அவசரத்தில் உடன்படிக்கை செய்ய வேண்டாம். ஆறாவது, சுப திசை மற்றும் நேரம். முக்கியமான நிதி செயல்களுக்கு கிழக்கு அல்லது தெற்கு திசையை நோக்கி செய்வது சுபமாக இருக்கும். காலை எட்டு மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரையிலான நேரம் மென்மையான மற்றும் சமநிலையான முடிவுகளுக்கு ஏற்றதாக இருக்கும். ராகு காலத்தில் எந்த புதிய காரியத்தையும் தொடங்க வேண்டாம். சுருக்கம்: இன்றைய நாள் நிதி திருஷ்டியில் கலவையான பலன்களை தரும். காலை நேரம் லாபகரமான காரியம்க்கு ஏற்றது. ஆனால் மதியத்திற்கு பிறகு எச்சரிக்கையுடன் யூஎன்டிடி என்டி ஐ முதலீடு அல்லது புதிய ஒப்பந்தங்களில் அவசரப்பட வேண்டாம். மாறாக சேமிப்பு, பாக்கி வசூல் மற்றும் நடைமுறை செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். தார்மிக் காரியம் அல்லது தானத்தில் பால்கோவது இன்று உங்கள் நிதி அதிர்ஷ்டத்திற்கு நிலைத்தன்மையையும் நேர்மறை ஆற்றலையும் வழங்கும்.